அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் 1ஆம் தேதி, அதாவது ஆங்கில வருடத்தில் 15/6/2024 ஆண்டு ஜூன் மாதம் சனிக்கிழமை. தமிழ் வருட பிறப்பில் வைகாசி மாதம் அப்படிங்கிறது முடிஞ்சு ஆனி முதல் தேதிங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு எப்படிங்க இருக்க போகுது? சனிக்கிழமை அப்படின்னாவே பெருமாளை வழிபாடு செய்ய உகந்த நாள். சில ஆண் தெய்வங்களை வழிபாடு செய்யவும் உகந்த நாள். இதில் முக்கியமான கடவுளுடைய வழிபாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆஞ்சநேய பெருமானுடைய வழிபாடு ரொம்ப இன்றியமையாத ஒன்றுங்க. சனிக்கிழமையில நீங்கள் வழிபாடு செய்கிறது. ஏன்னா வெங்கடேஸ்வர பெருமாளுடைய அவதாரம் தானே ராமருடைய அவதாரம் இல்லைங்களா? அவருக்கு அதீத காதல் பக்தி கொண்டவர் தான் நம்மளுடைய ஆஞ்சநேய பெருமாள். ஸோ இவரை வழிபாடு செய்ய இன்னைக்கு உகந்த நாள். நான் இவரை வழிபாடு செய்ய நான் பெருமாளை வழிபாடு செஞ்சிருந்தேன் மேடம் அப்படின்னா நீங்கள் தாராளம் வழிபாடு செய்யலாம். இவரை ஏன் வழிபாடு செய்ய சொல்கிறேன்னு தெரியுங்களா? ரொம்ப தடைகள் தாமதங்கள் இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, மனசில் ஒரு மாதிரி தெம்பு இல்லாமல் இருக்கேன், வாழ்க்கையே முடிஞ்சு போன மாதிரி இருக்குது அப்படின்னு நிறைய அன்பர்கள் நண்பர்கள் சொல்கிறீங்க இல்லையா? அவங்க எல்லாரும் இவரை வழிபாடு செய்வதன் காரணமாக முக்கியமாக மனசு வலிமை பெறும். ஃபஸ்ட்டு ஒன்றுங்க. அப்புறம் மனசில் தைரியம் வந்துருச்சு அப்படின்னாவே எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அசால்ட்டாக சமாளிக்க முடியும். ரெண்டு, இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்த செயலை வீர தீரமாக செஞ்சு முடிச்சிடுவீங்க. ஸோ இவரோட வழிபாடு இப்படி தான். எப்பேற்பட்ட துயரங்கள் வந்தாலும் சரி, இவருடைய துணை இருந்தது அப்படின்னா உங்களால் அந்த கஷ்டத்துலேருந்து வெளியில் வர முடியும். தீராத துயர்லை மாட்டிக்கிட்டு இருந்த சீதா பிராட்டிக்கு மனசுக்கு தைரியம் சொல்லி அவங்கள மீட்டெடுக்க ராமபிரானுக்கு உதவிகரமாக இருந்து மிகப்பெரிய விஷயத்த நிறைய அற்புதங்களை நிகழ்த்தியிருக்காரு. ஸோ இவருடைய வழிபாடு நமக்கு எப்பேற்பட்ட ஒரு பலன் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ஸோ நாளைய தினம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்பவும் போல் குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் பூஜை அறையில் பூஜை செஞ்சு முடிச்சுட்டு அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமான் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. முக்கியமாக ஆஞ்சநேய பெருமானுடைய வாளுக்கு, புரியுதுங்களா? முக்கியமாக வாளை வந்து வழிபாடு செய்யுங்க. அந்த வாளுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு அப்புறம் வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்யுங்க, ரொம்ப நல்லது. வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. செந்தூரம் வாங்கிட்டு போய் கொடுத்து அதை வந்து சாமியுடைய வலது காலில் பூசி பூஜை செஞ்சுட்டு மறுபடியும் அதை எடுத்து கொடுக்க சொல்லி தினமும் உங்கள் நெத்தியில் வச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களில் மாற்றம் உண்டு.
புரியுதுங்களா? அதாவது வசியம் அப்படிங்கிறதையும் தாண்டி எந்த ஒரு கெட்டதும் உங்களை அணுகாது. உங்களுக்கு அதை நெத்தியில் இடும் பொழுது உங்களுடைய எதிர்மறை எண்ணங்கள் அழிக்கப்பட்டு நேர்மறை எண்ணங்கள் வளருங்க. நம்ம நேர்மறையாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாவே எங்கேயுமே தோல்விகள் நிலைக்காது. ஸோ இந்த நாளில் தயவு செய்து அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானுடைய ஆலயத்துக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. மேடம் இல்லை மேடம் என்னால் போக முடியாது, இல்லை பக்கத்தில் வந்துட்டு அந்த மாதிரி கோயில் எதுவும் இல்லை, நான் முக்கியமான வேலையாக போகிறேன் செய்கிறேன், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேங்க. எப்பவும் போல் வீட்டில் குளிச்சு முடிச்சுட்டு நம்மளோட வீட்டிலேயே பூஜை செஞ்சுட்டு ஒரு தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியில் ஆஞ்சநேய பெருமான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மனசார உண்மையான பக்தியோட வழிபாடு செஞ்சுட்டு அவருடைய நாமத்தை ஓம் ஆஞ்சநேய பெருமானே போற்றி போற்றி, இல்லை அப்படின்னா அவருக்கு ரொம்ப பிடிச்ச துதி ஒன்று இருக்கு இல்லையா, ஜெய் ஸ்ரீராம், இதுதான். இதை மட்டும் சொன்னீங்கன்னா போதும், அவர் அப்படியே பக்கத்தில் அடித்து பிடிச்சி வந்து உக்காந்துருவார். ஓகேங்களா? இந்த மகுடிக்கு மயங்காத பாம்பு இருக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஜெய் ஸ்ரீராம் நீங்கள் சொல்லிட்டாமே போதும், உங்களை வந்து அவருக்கு அவ்வளோ பிடிச்சு போகும். புரியுதுங்களா? ஸோ நாள் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா முடிஞ்சதுன்னா அவருடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. முடிஞ்சதுன்னா ஒரு 108 முறை ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு அவருடைய நாமத்தை எழுதுருங்க. எப்படி நீங்களுடைய வேண்டுதலை வந்து மனசார நினச்சிக்கிட்டு எழுதுறீங்களோ அந்த வேண்டுதல் அடுத்த வாரம் சனிக்கிழமை நீங்கள் அவரை வழிபாடு செய்கிறதுக்குள்ளே நிறைவேற்றிடுவார். வேணா ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாக வந்து பலித்தமாகக்கூடிய ஒரு சூட்சமமான ஒரு பரிகாரம்னே சொல்கிறேன். சரிங்களா? செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் இருக்கும். நிறைய பேசியிருக்கோம். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஆஞ்சநேய பெருமானுடைய நாமத்தை பதிவிடுங்க. நல்லது நடக்குங்க. மேலும் இந்த நாளை பொறுத்தவரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்கள் கூட இருக்கக்கூடியவங்களுடைய கருத்துக்களில் உண்மை இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு முடிவெடுங்க. அவங்களுடைய கருத்துக்களை வந்துட்டு அப்படியே அக்செப்ட் பண்ணாதீங்க. அவங்க நமக்கு நல்லது தான் சொல்கிறாங்களா, இல்லை அவங்க ஏதாவது வந்து மனசில் வச்சுக்கிட்டு நம்மளை பழித்திக்கணும்னு பண்ணுறாங்களா அப்படிங்கிற ஒரு புரிதல் இன்னைக்கு இருந்துச்சு அப்படின்னாக்கா உங்களுக்கு வெற்றி உண்டாகும். அடுத்த நீண்ட நாளாக உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். என்னடா அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அதை பற்றின புரிதல் உங்களுக்கு இன்றைக்கி ஒரு தெளிவு இருந்துச்சு அப்படின்னாவே அடுத்தடுத்து வந்துட்டு சொல்யூஷனை நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. அதாவது தீர்வு அப்படிங்கிறது அந்த பிரச்சனைக்குள்ளேயே தான் இருக்கும் இல்லையா? அப்படி உங்களுக்கு குழப்பத்தை தந்த அந்த பிரச்சனைக்கு இந்த நாளில் தீர்வு கிடைக்குங்க. அடுத்த வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கையிருப்பு இதன் காரணமாக குறையும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர் செலவுகளால் கடன் வாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்படும். இதையும் கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களின் வழியில் அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் கொஞ்சம் சரி செஞ்சுக்கோங்க. அவங்க கூப்பிட்டாங்க, நம்ம ஃப்ரெண்டு கூப்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு புரிதலும் இல்லாமல் போனீங்க அப்படின்னாக்கா ஆளையே விட்டுடுவாங்க. சரிங்களா? அடுத்தா எதிர்பாராத சில உதவிகளின் மூலம் மாற்றம் உண்டாகும். நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்வதன் காரணமாக தான் மாற்றம் உண்டாக போது, உங்களுக்கு யாரும் என்றைக்கும் உதவி செய்ய மாட்டாங்க. அடுத்ததா இந்த நாளில் சிலருடைய செயல்பாடுகள் உங்களுக்கு எரிச்சல் மூட்டக்கூடிய விதமாக இருக்கும். அதை வந்து நீங்கள் பொறுமை காத்துட்டீங்க அப்படின்னா இந்த நாளில் எந்த ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படாது. அவங்களுடைய நோக்கமே உங்களை எரிச்சல் மூட்டி உங்களுடைய கோவத்தை தூண்டி உங்களுடைய செயல்பாடுகளை கெடுக்கணும். சரிங்களா? ஸோ அதுக்கு இடம் கொடுக்காதீங்க அப்படின்னா இந்த நாளில் மற்றவங்களுடைய செயல்பாடுகளுக்கு நீங்கள் வந்து ரியாக்ட் பண்ணாதீங்க. ஓகேங்களா? மேலும் இந்த நாளில் நீங்கள் தொடங்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே சாதகமான முடிவு கொடுக்கும். சிலருக்கு திடீர் செலவுகளால் கையிருப்பு குறையும், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான். மேலும் குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கிறதா இருந்தால் இன்னைக்கு எடுக்க வேண்டாங்க. கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு நம்ம மெதுவாக எடுத்துக்கலாம். இல்லை மேடம் ரொம்ப கட்டாயம், குடும்பத்தோடு சேர்ந்து உக்காந்துட்டோம், இன்னைக்கு முடிவு பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா நான் என்னோட முடிவை மட்டும் நான் கொஞ்சம் நாளைக்கு சொல்கிறேனே அப்படின்னு தள்ளி விட்டுடுங்க. ஓகேவா? மற்றவங்களுடைய முடிவு வந்து எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. உங்களுடைய முடிவை மட்டும், உங்களுடைய கருத்தை மட்டும் நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு ஒத்தி வச்சிருங்க. அடுத்தா நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சியை கொடுக்கும். உணவு வகைகளில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அலர்ஜி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் உணவு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. வெளி உணவுகளை முக்கியமாக தவிர்த்துடுங்க. அடுத்தா வாழ்க்கை துணை வழியில் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவங்கக்கிட்ட அனுசரித்து நடந்துக்கோங்க, நமக்கு தான் ரொம்ப சிறப்பு. அடுத்த வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பங்குதாரர்களுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக பொறுமை கடைபிடிங்க. நிதானமான பேச்சுக்கள் உங்களுக்கு நல்லது. வாடிக்கையாளர்களுடைய அணுகுமுறையை நீங்கள் கணிசமான உங்களுடைய பேச்சினால் அணுகுவது இன்னும் சிறப்பு. ஓகேங்களா? ஏன்னா வியாபாரம் அப்படிங்கிறது கஸ்டமரை பொறுத்து தான் இருக்குது இல்லையா? அவங்ககிட்டயே மனஸ்தாபம் பண்ணிட்டோம் அப்படின்னா வியாபாரம் வந்து பெருசாக நமக்கு பயன் கொடுக்காது. ஸோ வியாபாரத்தில் நீங்கள் கொடி கட்டி பறக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் பொறுமை காத்து தான் ஆகணும். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இந்த நாளில் நீங்கள் வல்லவனாக இருக்கணும் அப்படின்னாக்க பொறுமை காத்துக்கோங்க. ஓகேங்களா? பேச்சுக்களில் நிதானம் இருக்கட்டும், உங்களுடைய செயல்பாடுகள்லையும் ஒரு நிதானம் இருக்கட்டும். மேலும் சொல்லணும்னா இந்த நாளில் நான் யாரை வழிபாடு செய்ய சொல்லியிருக்கேன்? ராமபிரானுடைய தீவிர பக்தரான ஆஞ்சநேய பெருமானை வழிபாடு செய்ய சொல்லியிருக்கேன் இல்லையா? அவருடன் சேர்த்து குரு தட்சிணாமூர்த்தியுடைய வழிபாடும் உங்களுக்கு தடைகளை தகர்த்தெறிய உதவும். சரிங்களா? மேலும் சொல்லணும்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் யாரையும் நம்பி, ஓகேங்களா, மனவேதனைப்படாதீங்க. ஏன்னா நீங்கள் நம்பி இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து உங்களுடைய நம்பிக்கையை தகர்த்தெறிவார். ஓகேங்களா? வேலை செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் செய்யாத தவறுக்காக திட்டு வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த துறையில் நீங்கள் வேலை செஞ்சாலும் சரி, ஓகேங்களா, நீங்கள் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, இல்லை தனியார் துறையில் வேலை செஞ்சாலும் சரி, இல்லை எந்த துறையில் இருந்தாலும் சரி, இந்த நாளில் உங்களுடைய வேலைகளில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக கவனமாக நடந்துக்கோங்க. புரியுதுங்களா? சில பேர் நம்ம இவ்வளோ நாளாக வந்துட்டு ரொம்ப மேன்மையாக ரொம்ப அர்த்தமுள்ள வேலையை செஞ்சுருப்போம். அதுக்கெல்லாம் கொஞ்சம் கூட கிரெடிட், அதாவது பாராட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைச்சிருக்காது. ஆனால் இன்றைக்கி நம்ம சின்ன ஒரு கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணியிருப்போம், அதுக்கு பிடிச்சி நம்மளை வந்து ரொம்ப ராவடி பண்ணிடுவாங்க. இதனால தான் சொல்கிறேன், கவனமாக இருங்க. தேவையற்ற விவாதம் யார்ட்டையும் செய்யாதீங்க. ஓகேங்களா? வியாபாரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏற்றம் இறக்கமான நிலையில் இருந்தாலும் ஓரளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். காதலை பொறுத்த வரைக்கும் காதலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய கோபத்தை இந்த நாளில் கட்டுப்படுத்திக்கோங்க. தப்பி தவறி வந்துட்டு கோவப்பட்டு வார்த்தை விட்டுட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய காதலே வந்துட்டு முறிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அடுத்ததான் உங்களுடைய கடன் சுமையை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு சமாளிச்சிருங்க. மேலும் இந்த நாளில் சிம்ம ராசி சேர்ந்த குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் ஏற்றம் இறக்கமான ஒரு சூழ்நிலை தாங்க காணப்படும். சாதகமாகவும் இருக்குது, பாதகமாகவும் இருக்குது. அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு கடவுளுடைய அனுகிரகம் மட்டும்தான் ஒரே விதிவிலக்கு. சரிங்களா? ஸோ கடவுளுடைய அனுகிரகத்தை நாடினீங்க அப்படின்னாக்கா இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். இந்த நாளில் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய வழியில் ஒத்துழைப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் எதிர்பார்க்க முடியாத ஒரு விஷயமா தாங்க இருக்குது. அவர்கிட்டயே உங்களுக்கு இன்றைக்கி சண்டை சச்சரவு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பொறுமையை கடைப்பிடிக்கல, தேவையில்லாத வீண் வாக்குவாதம் செஞ்சீங்க அப்படின்னாக்கா சண்டை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்து சமாளிச்சுக்கோங்க. இதுவே வேலைக்கு போகிற பெண்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா வேலை செய்யக்கூடிய இடத்துல சக ஊழியர்கள்கிட்ட ரொம்ப கவனமாக இருங்க. தேவையில்லாத அவங்க ஏதாவது வம்பு பண்ணிவிட்டு அதை உங்கள் தலையில் மாட்டி விட்டுடுவாங்க. புரியுதுங்களா? ஸோ எங்கும் கவனம், எதிலும் கவனம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம் இவங்க 3 பேரும் சேர்ந்து தான் நம்மளுடைய சிம்ம ராசி. அந்த வகையில் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்கிறதாலும் சரி சிந்தித்து செயல்படுவது ரொம்பவே நல்லதுங்க. மேலும் சொல்லணும்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்ததா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நீ நினச்சதை நினச்ச மாதிரியே செய்து முடிப்பீங்க. உங்களுடைய செயல்களில் இருந்து வந்து தடைகள் விலகும். அடுத்த பூரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு செயலிலும் ஈடுபடாமல் இருப்பது இந்த நாளில் சிறப்புங்க. பணவரவை பொறுத்த வரைக்கும் நீ எதிர்பார்த்த பணவரவு உண்டு. மேலும் பேசணுன்னா இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெளியூர்களில் இருந்து நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மேலும் ஒரே வரியில் சொல்லணும்னா நிறைய அனுபவத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்னைக்கு பூர நட்சத்திரத்துக்கு இருக்கும். அடுத்ததாக உத்திரம் 1ஆம் பாதம் இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். மேலும் சொல்லணும்னா அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய அதிகாரிகளால் அனுகூலமான பலன் உண்டு.
மேலும் பெரியோர்களுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். உங்களுடைய பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியும் உண்டுங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்கள் ஒரு சில விஷயங்களில் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னாக்கா வெற்றி உண்டுங்க. மற்றபடி எல்லா விதங்கள்லையும் உங்களுக்கு சாதகமான பலனை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் இருக்குங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவு இதோட முடிச்சுக்கிறேங்க. கண்டிப்பாக இந்த நாளில் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமான வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் விலகும், மனசுக்கு ஒரு நல்ல புத்துணர்ச்சி கிடைக்கும், தைரியம் உண்டாகும். எந்த ஒரு செயலையும் நீங்கள் செய்து முடிக்கிறதுக்கான ஒரு மனப்பக்குவம் கிடைக்குங்க. சரிங்களா? ஜெய் ஸ்ரீராம்.